இவங்க தர ரேட்டை விட இந்த ஏரியாவில் யாராவது கம்மியாக தரேன்னு சொன்னாவே உங்களுக்கு 10 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸுங்க. கிளாம்பாக்கம் பக்கத்தில், அதுவும் ஜிஎஸ்டிலேருந்து நடந்து வர தூரத்தில் எங்கேயுமே இடமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும், முன் பணமாக சொந்த இடம் வாங்கிடலாம். 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க, தனி வீடு இவங்களே கட்டி தராங்க. வர ஆகஸ்ட் 23, 24 தங்க மழையே பொழிய போதுங்க. மிகப்பெரிய ஆஃபர் வச்சிருக்காங்க. 5 லட்சத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதை நீங்கள் கோடியாக மாற்றலாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபுல் டீடைல்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிளாம்பாக்கம் கூடுவாஞ்சேரி சர்க்கிளில் லேண்ட் இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னா இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா அதித்தி ஹவுசிங்லேருந்து லக்ஷ்மி மேம் தான் இருக்காங்க. ஆல்ரெடி இவங்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபர் கொடுத்துட்டாங்க. 10 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸ், அதாவது இவங்க கொடுக்குற ரேட்டை விட யாராவது கம்மியாக கொடுத்தாங்கன்னா 10 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 500 ரூபா கம்மி கொடுத்துட்டாங்க. இது மாதிரி சொல்லிட்டே போகலாங்க. ஏன்னா இந்த கூடுவாஞ்சேரி கிளாம்பாக்கத்தில் இவங்க கொடுக்குற ரேட்டில் யாருமே கொடுக்கல. அதனால தான் ஃபேஸ் 1 வந்து கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதோட இப்போ நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து இவங்க லான்ச் பண்ணுறாங்க பிரம்மாண்டமாக. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர் மேம். சொல்லுங்க, இந்த புது ப்ராஜெக்ட் லான்ச்சை பற்றி இந்த வீடியோவில் என்ன ஆஃபருங்கிறத சொல்லுங்க.
சார், இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா லான்ச்சிங், அதாவது ஆகஸ்ட் 23, 24 அதிதி ஹவுசிங்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் இருக்க நம்மளோட பிரம்மாண்டமான ஜிஎஸ்டியிலேருந்து ஒன்லி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்க ரொம்ப ஒரு ப்ரைமான சைட்டு நம்ம லான்ச் பண்ணுறோம். அதில் ஃபேஸ் 2 நம்ம லான்ச் பண்ணுறோம். ஃபேஸ் 1 கம்ப்ளீட் ஆயிருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் வீடியோலேயே நம்ம ஃபேஸ் 1 போட்டிருப்போம். அது பிரம்மாண்டமான வரவேற்பாக இருந்தது. ஏன்னா கிளாம்பாக்கம் பக்கத்தில் உங்களுக்கு இடமே கிடையாது. இப்போ நிறைய பேர் உங்களுக்கு ஆட் போடுறாங்க. நீங்கள் கிளாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 10லேருந்து 15 கிலோமீட்டர் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம கிளாம்பாக்கத்துக்கு அடுத்த ஸ்டாப்லேயே இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ ப்ரைமான லொக்கேஷனு. ஸோ எல்லா மக்களுக்குமே ரொம்பவே பிடிக்குது. ஏன்னா சுற்றி உங்களுக்கு வீடுங்க தான். ஏன்னா ஜிஎஸ்டி பக்கத்தில் உங்களுக்கே நல்லாவே தெரியும் சேஃப்டி. எல்லா மக்களும் விரும்புறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் சேஃப்டி. ஏன்னா சுற்றி வீடுங்க, உங்களுக்கு எந்த பக்கமும் வேக்கன் லேண்டே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு யாருமே கொடுக்கல, எந்த காம்படிட்டாருமே கொடுக்கல. அப்படி யாராவது கொடுக்குறாங்க, இந்த அளவுக்கு மெயினாக கொடுக்குறாங்கன்னு சொன்னால் 10 lakh cash prize தரேன்னு நாங்கள் 1 இயராக ஆடு போட்டுட்டு தான் இருக்கோம். இதுவரை யாருமே சொல்லலை. ஏன்னா நீங்கள் இடம் தேடுறீங்கன்னா நீங்களும் தேடி பாருங்கள். 2 மாதம் 3 மாதம் டைம் எடுத்து கூட நீங்கள் தேடி பாருங்கள். யாருமே இந்த லொக்கேஷனில் இந்த அளவுக்கு மெயினில் இந்த ப்ரைஸில் கொடுக்கல. ஏன்னா நம்மளை விட அதிகமாக தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணுறதை விட தூரத்தில் தான் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு பக்கத்தில் யாரும் பண்ணலை. இதை நீங்கள் லைவாக சைட் விசிட் வரும்போதே உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணியே காட்டுறேன்.
ஓகே மேடம், இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க. இப்போ ஃபேஸ் 2ல் எத்தனை பிளாட் போட்டிருக்கீங்க, இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
சார், இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நம்ம 42 ஏக்கர் பண்ணுறோம் சார். அது அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே வந்துடும். உங்களுக்கு Kilambakkam and Guduvanchery bus stand ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் அக்சஸ்மே ஈஸியாக இருக்கும் நம்ம இடத்த பொறுத்தவரை.
இப்போ இந்த 42 ஏக்கரில் நம்ம ஃபேஸ் 1 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபேஸ் 2 நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபேஸ் 2 பார்த்தீங்கன்னா ஒன்லி 45 பிளாட்ஸ் தான், லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ப்ரீ லான்ச்சிங் போயிட்டுருக்கு. இப்போவே ஆல்மோஸ்ட் 5 பிளாட்டு கிட்ட புக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு பிடிக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும் லொக்கேஷன் ஹைலைட்ஸு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுற்றி வீடுங்க. இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை நம்ம ப்ராஜெக்டில் நம்ம 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே பிளாட்ஸ் அவைலபிலிட்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ ஏக்கர்னாலும் எடுத்துக்கலாம், அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இது. ரோடு வித்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ஃபீட் ஒயிட் ரோடு கொடுத்துருக்கோம், 24 ஃபீட் ரோடு கொடுத்துருக்கோம். பைப் லைன், அதாவது இண்டிவிஜுவல் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் நம்ம பைப் லைன் கொடுத்துருக்கோம். அதில் தண்ணி வருது, நீங்களே பார்த்துருப்பீங்க. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் கிரவுண்ட் வாட்டர் 20 அடியிலேருந்தே கிடைக்கும். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை பெரிய ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி. இங்கே டே டைமுக்கு ஒரு செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம், நைட் டைமுக்கு ஒரு செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இது காம்பவுண்ட் ஃபென்ஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்பவே செக்யூரிட்டியாக இருக்கும். அன்ஆத்தரைஸ்டு யாருமே அக்சஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம வேலைக்கு போனால் கூட நம்ம ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்பவே சேஃப்டியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இடம் தான் இது. இப்போ நீங்கள் உடனே வீடு கட்டி வரதா இருந்தாலும் இங்கே தாராளமாக வரலாம். ஏன்னா இங்கே 3 ஃபேஸ் இபி லைன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபேஸ் 1ல் வாங்கின கிளைண்ட்டே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இபி லைன்லேருந்து எடுத்து கட்டுறாங்க. ஸோ நீங்கள் இப்போ வாங்கினாலும் நாளைக்கே நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த இடம் எப்போவுமே உங்களுக்கு ப்ளசண்ட்டாகவும் க்ரீனிஷாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பிளாட்டுக்குமே அவென்யூ ட்ரீஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் சைட் விசிட் வரும்போது உங்களுக்கு நீங்கள் லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் வைப் உள்ள ஒரு பெஸ்ட்டான சைட்டுன்னே சொல்லலாம்.
ஓகே மேடம், இது என்ன அப்ரூவ்டு மேடம்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு proper DTCP and RERA approved கவர்மெண்ட்டோடது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் 70 years of document இருக்குது, கிறிஸ்டல் கிளியரான டாக்குமெண்ட். அதனாலேயே இந்த சைட்டுக்கு 90% ஆஃப் லோனும் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் SBI bank இந்த மாதிரி நேஷனலைஸ்டு பேங்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சைட்டுக்கு லோன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் லோனே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் கையில் வெறும் 3 லட்ச ரூபாய் இருந்தாலே போதும், நீங்கள் இங்கே பிளாட் வாங்கிக்கலாம். 5 லட்ச ரூபாய் இருந்தாலே போதும், நம்ம வீடாகவே கட்டி கொடுத்துட்ருக்கோம். பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை எனக்கு லோன் வேண்டாங்க, நான் வந்து கேஷ் அரேஞ்ச் பண்ணி நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா மினிமம் உங்கள் கையில் 27 lakhs இருந்தாலே போதும், நீங்கள் பிளாட் வாங்கிக்கலாம். 40 lakhs இருந்தாலே நாங்கள் உங்களுக்கு வீடாகவே கட்டி கொடுத்துருவோம். Kilambakkam பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இவ்வளோ ப்ரைமான லொக்கேஷனில் இடம் ப்ளஸ் வீடோட 40 lakhsல யாருக்குமே கிடைக்காது. நீங்கள் முந்திக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அப்பார்ட்மெண்ட்டே உங்களுக்கு 60 லேக்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம 40 லேக்லேயே கொடுக்குறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக பண்ணுறோம், டேரக்ட் ஓனர்ஸு. உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூவை விட 1000 ரூபாய் கம்மியாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் லைவாக சைட் விசிட் வரும்போது நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க.
மேடமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் மேன் ஆர்மியாக ஒரு 6 நிமிஷம் தொடர்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ராஜெக்ட் மேலே இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற கான்ஃபிடென்ட். ஏன்னா கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஏன்னா இவ்வளோ மக்கள் பார்க்கும்போது உங்களால் பேச முடியும். சரி மேடம், இப்போ லான்ச்சிங் சொல்லிட்டீங்க, இந்த லான்ச்சிங்கு ஆஃபர்லாம் சொல்லிடுங்க.
சார் நம்ம லான்ச்சிங்கும் போது நிறைய மக்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்ட் லான்ச்சிங்கில் நிறையா பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது சார். உங்களுக்கு ஃபுட்டுலேருந்து கேம்ஸ்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வர்றவங்களுக்கு வந்து லக்கி ட்ரா அந்த மாதிரி நிறைய ஒரு காம்படிஷன் இருந்தது.
அன்னைக்கு வந்து ஸ்பாட்லேயே பார்த்து பிடிச்சி புக் பண்ணுறவங்க கோல்டு அள்ளிட்டு போகலாம். அந்தளவுக்கு ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஃபெஸ்டிவலில், அதாவது கம்மிங் சாட்டர்டே சண்டே 23, 24 ஆகஸ்ட்டில் நம்ம லான்ச்சிங் வச்சுருக்கோம். நீங்கள் இடம் வாங்குறீங்களோ வாங்கலையோ, நீங்கள் வந்து ஒரு ஐடியாக்காகவாது பார்க்கலாம் தாராளமாக. உங்களுக்கு கேப் நீங்கள் எங்கேருந்து கேட்டாலும் நம்ம கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் நம்ம கேப் யூஸ் பண்ணி நீங்கள் நம்ம இடத்த பார்க்குறது மட்டும் இல்லாமல் சுற்றி காம்படிட்டர் என்ன ப்ரைஸில் பண்ணியிருக்காங்க எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நம்ம கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இவ்வளோ நேரம் மேடம் ஆஃபரு என்ன ப்ரைஸு, சைட்டு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு புட்டு புட்டு வச்சுட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த 23, 24 ஆகஸ்ட் 23, 24 டேட்டை சேவ் பண்ணிக்கோங்க. இவங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறாங்க. நீங்கள் சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிடும். வெறும் 45 பிளாட்டு தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் 5 பிளாட் வந்து புக் ஆயிருச்சு. இப்போ 40 பிளாட்டு தான் அவைலபிள் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நல்ல லாபம் தரக்கூடிய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதாங்க நம்மளோட நோக்கம். மேடம், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
சார், அது வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மெட்ரோலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் உங்களோட இடம் அமையணும். அது மட்டும் இல்லாமல் முந்துறவங்களுக்கே முன்னுரிமைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த லான்ச்சிங்கில் நீங்கள் முந்திக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கார்னர் வேணும், இல்லை நார்த் ஈஸ்ட் கார்னர் வேணும், அந்த மாதிரி பிளாட்டு கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைமான லொக்கேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தர என்னோட நம்பருக்கு கால் பண்ணிடுங்க.
ஸோ மேடம் சொன்ன மாதிரி உடனே வாங்க, சைட்டை விசிட் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் நாளைக்கு கோடியில் மாறுங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். பாய்.